Welcome to New Trendz Collection. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிளியரன்ஸில் அம்ப்ரெல்லா குர்த்தி பார்க்க போகிறோம். சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷார்ட் மிட் லென்த்ஸ் வந்துடும். எலைன் குர்த்தி இது. லைட் ப்ளூவில் இந்த மாதிரி உங்களுக்கு மெரூன் கலரில் இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. லென்த் வந்து உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். வித்தும் உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். பட் மென்ஷன் பண்ணியிருக்கு எக்ஸல்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக ஓவர்லாக் கூட வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு நைரா கட். இது வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். நல்ல ஒரு நட் கொடுத்து அதில் வந்து இந்த மாதிரி மிரர் சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த த்ரீ சைடும் உங்களுக்கு பார்டர் பாருங்க. த்ரீ சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ஓவர்லாக் கூட வந்துடும். ஓகேங்களா? ரயான் குர்த்தி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி உங்களுக்கு கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பிரிண்ட் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி பிரிண்ட். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். ஸ்லீவும் பார்த்துங்க, நல்லா உங்களுக்கு லென்த்தான ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். இந்த ப்ரைஸ்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். பாருங்க, அதுலேயே வந்து ஒரு நல்லா டார்க் பீச் கலர். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர்ஸ் வந்துடும். த்ரீ சைடு உங்களுக்கு பார்டர்ஸ் வந்துடும். ஹிப் கட்டை இந்த மாதிரி ப்ளீட்ஸ் மாதிரி வந்துடும். நைரா கட்டது யோக் போர்ஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just three sixty X L size, but double X L இருக்கவங்களே வேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு எலைன் குர்த்தி தான். இது வந்து நல்ல ஒரு பிளாக்ல யோக் போர்ஷனில் மட்டும் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் பாருங்கள். நல்லா golden C thread work and golden sequence ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மெட்டீரியல் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். லைனிங் இருக்காது, பட் டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அதே மாதிரி உள்ள வரைக்குமே உங்களுக்கு கிளாத் கொடுத்துருப்பாங்க. இந்த சீக்வன்ஸ் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி உள்ள கிளாத் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டர்லாக் போர்டு வந்துடும். நல்ல ஒரு பிளாக் கலர். யோக் போர்ஷனில் மட்டும் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி நைன் இன்ச்சஸ் இருக்கும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவுமே நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ். இந்த மாதிரி யோக் பொசிஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி கோட் டைப், இந்த மாதிரி அட்டாச் தான். இது கோட் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் பட்டன்ஸ், ஃபேன்சி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ரிங்குமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரிண்ட் பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சோடு வந்துடும். இந்த ப்ரோன் மெட்டீரியல் மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயும் பாருங்கள், உங்களுக்கு யோக் பொசிஷனில் இருக்க பார்டரே உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்கும். ஸோ எக்ஸலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி மட்டும்தான். லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோவில் இதில் டபுள் எக்ஸ்எல் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது எக்ஸ்எல் சைஸ். நல்ல ஒரு லிவா ஃபேப்ரிக். டபுள் எக்ஸ்எல் பார்த்துருக்கோம். அதிலே இப்போ நம்ம எக்ஸ்எல் பார்த்துட்டு இருக்கோம். இதில் எல் வேணாலும் அவைலபிள் இருக்குது. இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். வித் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் இன்ச்சஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு யூ டைப்பில் வந்துடும். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பும் இருக்கும். சேம் இதுலேயே உங்களுக்கு எக்ஸ் எல்லும் எக்ஸ் டபுள் எக்ஸ்எல்லும் அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலர் ஃபுல்லாக உங்களுக்கு ஓவர்லாக்கோடு வந்துடும். ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும். பாருங்க, உங்களுக்கு L size length forty five inches length வந்துடும். வித் வந்து உங்களுக்கு தேர்ட்டி நைன் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு பாப்கார்ன் டெல்டா ஃபேப்ரிக்கில் சூப்பரான யோக் பொசிஷனில் பாருங்க, சூப்பரான கிரே கலரில் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க். அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி உங்களுக்கு கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. லைனிங் இருக்காது, பட் டிரான்ஸ்பரன்சி எதுவும் இருக்காது. சூப்பராக இருக்கும் கிளாத்து. பாருங்க, வித் ஓவர்லாக்கோட கொடுத்துருக்காங்க. இதோட லென்த் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸ் இருக்கும். வித் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். பிரிண்ட் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிங்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிரே கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன், ஹிப் கட்டாக இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல். மறுபடியும் ஸ்டாக் வந்தாலும் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. ஃப்ளேர் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேராக இருக்குன்னு. ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். உங்களுக்கு டெல்டா ஃபேப்ரிக் தான். இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட்ல இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. யோக் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர். யோக் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் உங்களுக்கு thread work and sequence work கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டாக உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் மாதிரி வரும். சைஸ் வந்து உங்களுக்கு double X L size just three thirty மட்டும்தான். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான பிங்க் கலரில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ஸ். எவ்வளோ ஒரு நெஜ ரியல் ஃப்ளவர் இருக்க மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ரோஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டோன் மெட்டீரியல், நல்லா காட்டன் ஃபீல் இருக்கும், ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க. நல்லா செவன்டீன் இன்ச்சஸ் வந்துடும். வேணான்னு நீங்கள் இந்த வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வராது. இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி தெரியுதுங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு பிளாக் பாக்ஸ் மாதிரி வந்துடும். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ், இன்டர்லாக் ஃபினிஷோடு வந்துடும். வித் இன்டர்லாக் ஃபினிஷோடு வந்துடும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். நல்ல ஒரு floral design, forty five inches வந்துடும். ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். இதில் வந்து எக்ஸல் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஓகேங்க. எலைன் குர்த்தி இது வந்து நல்ல ஒரு யாஷ் பிராண்ட். இது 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 வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். குர்த்தி சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போ சேம் கலர்லேயே உங்களுக்கு எம்போஸ் மாதிரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. யோக் போர்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு பேட்ச் மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஏலைன் குர்த்தி. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் டிசைனும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நல்லா ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸ் லென்த்து வந்து ரொம்பவே ஸ்லிம் ஃபிட்டாக இருக்கும். நல்லா ஒரு ஏலைன் குர்த்தி. ஸ்லீவுமே பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு பார்டர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஓகேங்களா? சூப்பரான நல்ல ஒரு ஃப்ராக் மாடல் பாருங்கள். எவ்வளோ ஃப்ளேர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஃப்ளேர் எவ்வளோ லாங்காக இருக்குன்னு. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு லேயர் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு லேயருக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கேப்சூல் ஃபேப்ரிக்கு பாருங்கள். இந்த மாதிரி நெருக்கமாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் ஃபுல்லாக ட்ரெஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸ் வந்துடும். பொசிஷனில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ளே உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ரோப்போட வந்துடும். ஸ்லீவ் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லீவ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ், ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி மட்டும்தான். ஜஸ்ட் ஃபோர் எயிட்டிக்கு இந்த மாதிரி long frock type umbrella kurti பாருங்கள். இந்த கீழ் பார்டர் வரைக்குமே உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பேக் சைடுமே சேம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே உங்களுக்கு லேயரில் உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க் பாருங்கள், ஃப்ளேர் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேர் இருக்குன்னு. ஸோ ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி மட்டும்தான். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.